ஏலா தம்பி, என்ன புது மாடல் வந்திருக்குது?
350 ரூபால ஷர்ட் வந்துருக்குதுண்ணே.
அப்படியா? எங்கே பாரு, காட்டு பார்ப்போம். ஏ சூப்பர் சூப்பராக வந்திருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருக்கே தம்பி. வெறும் 350 ரூபா தானா?
350 ரூபா தானே.
கலர் போகாதா தம்பி?
கலர்லாம் போகவே போகாதுண்ணே.
அதுதான் முக்கியம் தம்பி, கலரு போகக்கூடாது. அப்போத்தான் நல்லா இருக்கும் போட்டுக்க. இல்லாட்டி வாங்கி துவைச்சா 2 நாளில் கலர் போயிடுது 2 வாஷிங்கில். ஆனால் இதெல்லாம் கலர் போகிற மாதிரியே தெரியல தம்பி. ஐயோ சூப்பராக இருக்கே குவாலிட்டி, என்னம்மா இருக்கு. இது என்ன சைஸில் இருந்து இருக்குது தம்பி?
இது எம்எல்லேருந்து எக்ஸ்எல் வரையும் இருக்குண்ணே.
ஆஹா ஆஹா, எஸ்ல இருந்து இருக்குன்னு சொன்னாங்க, நீ எம்ல இருந்து இருக்குன்னு. எஸ்லையும் இருக்கா?
எஸ்லேயும் இருக்குண்ணே.
சூப்பர்ரா சூப்பர்ரா தம்பி, அப்படி போடு அருவால.
கலர் காமிக்க பாருங்கண்ணே.
ஆஹா, எவ்வளவு கலரு இருக்கு. 350 ரூபா தானா? இவ்வளவு சூப்பரான குவாலிட்டி 500 ரூபா 550 ரூபா விற்பாங்க.
ஆமாங்கண்ணே.
நீங்கள் 350 ரூபா விற்கிறீங்களே, எப்படிடா தம்பி?
நம்ம ஃபர்ஸ்ட் லுக் மென்ஸ் வேர்ல்ட்ல வந்தால் அப்படி தானே இருக்கும்.
ஆஹா, போடு போடு, அப்படி போடு. எல்லா ஊருக்கும் பார்சல் உண்டா தம்பி?
இருக்குண்ணே, எல்லா ஊருக்குமே பார்சல் பண்ணுண்ணே.
கலரா பாடுறா, அடி சூப்பராக இருக்கே. ஏலா தம்பி, என்ன புது மாடல் வந்திருக்குது?
350 ரூபால ஷர்ட் வந்துருக்குதுண்ணே.
அப்படியா? எங்கே பாரு, காட்டு பார்ப்போம். ஏ சூப்பர் சூப்பராக வந்திருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருக்கே தம்பி. வெறும் 350 ரூபா தானா?
350 ரூபா தானே.
கலர் போகாதா தம்பி?
கலர்லாம் போகவே போகாதுண்ணே.
அதுதான் முக்கியம் தம்பி, கலரு போகக்கூடாது. அப்போத்தான் நல்லா இருக்கும் போட்டுக்க. இல்லாட்டி வாங்கி துவைச்சா 2 நாளில் கலர் போயிடுது 2 வாஷிங்கில். ஆனால் இதெல்லாம் கலர் போகிற மாதிரியே தெரியல தம்பி. ஐயோ சூப்பராக இருக்கே குவாலிட்டி, என்னம்மா இருக்கு. இது என்ன சைஸில் இருந்து இருக்குது தம்பி?
இது எம்எல்லேருந்து எக்ஸ்எல் வரையும் இருக்குண்ணே.
ஆஹா ஆஹா, எஸ்ல இருந்து இருக்குன்னு சொன்னாங்க, நீ எம்ல இருந்து இருக்குன்னு. எஸ்லையும் இருக்கா?
எஸ்லேயும் இருக்குண்ணே.
சூப்பர்ரா சூப்பர்ரா தம்பி, அப்படி போடு அருவால.
கலர் காமிக்க பாருங்கண்ணே.
ஆஹா, எவ்வளவு கலரு இருக்கு. 350 ரூபா தானா? இவ்வளவு சூப்பரான குவாலிட்டி 500 ரூபா 550 ரூபா விற்பாங்க.
ஆமாங்கண்ணே.
நீங்கள் 350 ரூபா விற்கிறீங்களே, எப்படிடா தம்பி?
நம்ம ஃபர்ஸ்ட் லுக் மென்ஸ் வேர்ல்ட்ல வந்தால் அப்படி தானே இருக்கும்.
ஆஹா, போடு போடு, அப்படி போடு. எல்லா ஊருக்கும் பார்சல் உண்டா தம்பி?
இருக்குண்ணே, எல்லா ஊருக்குமே பார்சல் பண்ணுண்ணே.
கலரா பாடுறா, அடி சூப்பராக இருக்கே.